பிள்ளையாரப்பா, எல்லாத்தையும் காப்பாத்துப்பா. என்ன நான் அழுவுற? யாராவது அடிச்சாங்களா?
யாரும் அடிக்கல, இனிமேல ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு வாத்தியார் சொல்லி விட்டாரு.
ஏன்பா ஸ்கூல்ல ஏதாவது விஷமம் பண்ணியா?
புஸ்தகம் வாங்கல, சித்தப்பா வாங்கி தர மாட்டேன்ட்டாரு.
உனக்கு அப்பா அம்மா இல்லையா நைனா?
இல்ல மாமா.
அடப்பாவமே, கவலைப்படாத, நான் புஸ்தகம் வாங்கி தர்றேன். உனக்கு எவ்வளவு வேணும்?
50 ரூபாய் போதும்.
50 ரூபாயா? உன் பேரு என்ன நைனா?
முத்து கிருஷ்ணா.
50 ரூபா தானே, நான் ஒரு வழி பண்றேன். ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, குழந்தை கொன்னுட்டியடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன சார் பையன் மேல காயங்க ஒண்ணுமே இல்லையே.
வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
யாராவது கொஞ்சம் தண்ணி போலீஸா எதுக்கு?
எதுக்கு சார் போலீஸ் கீலீஸ் என்ன? அவர் என்ன வேணும்னா ஏத்துறாரு, வேணும்னா ஏதாவது வாங்கிட்டு போங்களேன். இந்தாப்பா, ஒரு 50 ரூபா அந்த கொடுப்பா.
என்ன சார் 50 ரூபா வாங்கி 100 ரூபாயா இருக்க சில்லறை இல்லையே.
கொடுப்பா. அட பரவாயில்ல கொடு.
கொடு ஐயா, முதல்ல பையன் ஆஸ்பத்திரி கொண்டு போய்.
நகருங்க, நகருங்கய்யா.
பெரிய வம்பா போச்சு.
ஜாக்கிரதையா ஓட்டிட்டு
போங்கய்யா, எல்லாம் கூட்டம் போங்க எல்லாம்.
பாவி பயல, உனக்காக தான் நான் இந்த தப்ப பண்ணேன். 100 ரூபாயா இருக்குதே, சில்லறை மாத்தி கொடுக்கட்டுமா?
பரவாயில்ல மாமா, கொடுத்துடுங்க. அடுத்த வருஷம் புஸ்தகத்துக்கும் வச்சுக்கிறேன்.
வெரி குட், நல்லா படிக்கணும்.
வாத்தியாரே, இதே மாதிரி செட்டப்பு அடுத்த வாரம் மயிலாப்பூர்ல வச்சுக்கலாமா? கிடைக்கிற பணத்துல ஆளுக்கு 50-50 என்னங்கிற?
படாம். நமக்கெல்லாம் 20 வயசுக்கு மேலதான் புத்தி வந்தது. இந்த காலத்து பசங்க பிறக்கும் போதே பிரசவம் பார்க்கிற நர்ஸோட மோதிரத்தை புடுங்கிக்கிறானுங்களாம்.
தீனா, தீனா,
ஐயோ, துப்பாக்கி யாரு போட்டது? போலீஸ்.
நீங்களா எங்க சார் வந்தீங்க எந்த நேரத்துல?
உங்ககிட்ட கொடுத்த துணி மூட்டை கொடு.
ஓ, நீங்க தான் கொடுத்தீங்களா? நீங்க நல்லா இருக்க. நீங்க என்கிட்ட மூட்டை கொடுத்த உடனே போலீஸ் விசில் சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா உள்ளார துப்பாக்கி. துப்பாக்கி எல்லாம் ஏன் என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறீங்க? இந்தாங்க ரெண்டு எடுத்துக்கிட்டு போங்க.
லாரியை நிறுத்து.
பாவிங்களா, வாழ்க்கையில நான் எந்த தப்புமே பண்ணலையே, என்ன திருட்டுத்தனம் பண்ண சொல்றீங்களே. ஐயோ செய்வேன்.
ஏய், லாரியில என்ன லோடு இருக்கு?
ஹார்லிக்ஸுங்க.
எங்க போகுது?
திருச்சிக்குங்க.
ஏய், ரெண்டு பேரையும் கட்டி மேல போடு. ஏய், லாரியில ஏறுடா.
எங்க போக சொல்ற?
வேலூருக்கு போ.
அவன் திருச்சிக்கு போங்கிறான், நீ வேலூருக்கு போக சொல்ற. ஜெயிலே அங்கதானே இருக்கு.
ஏய், ஏறுடா. என்ன ஏற சொன்னா ஏறுடா.
ஐயோ, மேரியம்மா, இந்தா எடுத்துக்க.
என்னப்பா இதெல்லாம்?
என்னப்பாவா, இன்னைக்கு உன் பிறந்த நாள் இல்ல?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்னு எனக்கே தெரியாது.
உனக்கு உன் பிறந்த நாள் தெரியாது, எனக்கு என் பிறப்பே தெரியாது. எடுத்துக்கா, எல்லாமே உனக்கு தான், எடுத்துக்கா.
இப்ப நீ எதை கொடுத்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்குன்னு சொல்லாத, கோபமா இருக்குன்னு சொல்லு.
தீனா, நீ போற போக்கே சரியில்லை. எனக்கு என்ன, எப்படியோ போ.
அப்படியெல்லாம் நீ என்ன விட்டு கொடுத்துடுவியா மேரியம்மா? நீ சொல்லுறபடி வாழறதா இருந்தா ஒண்ணு முற்றும் துறந்த ரமண மகரிஷியா இருக்கணும். என்னால் அப்படியெல்லாம் வாழ முடியாது. என் பொறப்புக்கு நான் இப்படித்தான் இருக்க முடியும். என் பொறப்பை பத்தி தான் உனக்கு தெரியுமே.
இயேசுநாதன் மேல ஆணையா சொல்றேன், இந்த குழந்தை யாருதுன்னு சத்தியமா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பிறப்பு பத்தி நீ ஏண்டா கவலைப்படுற? அது உன் கையில இல்ல. ஆனா இறப்பு வாழ்க்கையில நீ எவ்வளவு ஒழுக்கமா நடந்துக்கிறியோ அதை பொறுத்துதான் இருக்கு. அதுக்கு நீயா களங்கம் கற்பிக்காத.
ஆரம்பிச்சுட்டியா மேரியம்மா? நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் தான் நல்லா இருக்கும். ஆனா வாழ்க்கையில ஒத்து வராது. என்ன விட்டு உன்னை எடுத்துக்க. நீ என்ன தப்பு பண்ண?
இந்த பையன் யார்? இவன் உன் மகன் ஊரெல்லாம் பேசிக்கிறாங்களே, அது உண்மையா?
இல்ல.
பின்ன இவன் யாரு? அதையாவது சொல்லு.
தயவு செய்து அதை மட்டும் கேட்காதீங்க. நான் சொல்றது இல்லைன்னு சத்தியம் செய்து கொடுத்திருக்கேன்.
பொய்யா சொல்ற?
டேய், நீ யார் மகன்டா? உண்மையை சொல்லு.
உன் மூஞ்சிக்கு உண்மையை சொல்லணுமா? அம்மா, என்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம், நான் போறேன்.
தீனா, தீனா, போகாதே, நில்லுப்பா. தீனா, தீனா.
நான் குழந்தையா இருக்கும் போதே என்ன நீ வாங்காம இருந்திருந்தா, அப்பவே இவனை தூக்கி குப்பை தொட்டியில போடுங்கடான்னு சொல்லி இருந்தா உன் வாழ்க்கை இப்படி உரு குலைஞ்சு நாசமா போயிருக்குமா? நீ என்னமோ நல்லது தான் செஞ்ச, ஆனா அதுவே உனக்கு கெடுதலா போச்சே. என்னால நீ நிம்மதி இழக்க கூடாதுங்கிறதுக்காக தானே நான் உன்னை விட்டு ஓடுனேன். என்ன ஆச்சு?
இந்த பர்ஸ் உங்களுதா?
ஆமா. என்ன
இந்த பையன் திருடிட்டான், நான் பார்க்கல, அவன் கொண்டு போயிருப்பான்.
என்ன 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 கலாட்டாங்க அப்படியா?
சார்? இந்த பையன் பிக் பாக்கெட்
திருட்டு பையன்.
சமுதாயத்துக்கு முன்னால நீ குத்தவாளியா நின்ன, சட்டத்துக்கு முன்னால நான் குத்தவாளியா நின்ன. நம்ம ரெண்டு பேரும் செஞ்சது என்னமோ நல்லதுதான், ஆனா ரெண்டு பேருமே வம்புல மாட்டிக்கிட்டோமா இல்லையா? அதனால மனிதன் சூழ்நிலைக்கு அடிமை.
சென்னை அருகே வழிப்பறி கொள்ளை. தனியே வரும் சரக்கு லாரியை துப்பாக்கி முனையில் கடத்தி சென்றனர். ஒரே வாரத்தில் இது இரண்டாவது சம்பவம்.
எவனோ படிச்சா நீ ஏப்பா மிரள்ற? தீனா, எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் வர்றேன்.
என்னத்த கவனிச்சுக்கிட்டு வர்ற?
நீங்க லாரிய மடக்கி வேற ஊருக்கு கொண்டு போய் சரக்கு வித்து பங்கு போட்டுக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும்.
ஏன் இப்படி அபாண்டமா பேசுற? நான் சாதாரண மெக்கானிக்கியா?
மொத்தமா நீயே சாப்பிட்ட ஜீரணமாகாது. இதோ பாரு, வெளியில பேச்சு வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச போதாது, எல்லாத்தையும் சொல்லிடுவேனே. அதனால அவங்க கிட்ட சொல்லி எனக்கு ஒரு பங்கு வாங்கி கூட.
உனக்கு ஒரு பங்கா?
ஆமா, இல்லாட்டி போனா விட்டுடு, போலீஸுக்கு போறேன், எனக்கு ரிவார்டு கிடைக்கும்.
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது. நீ எல்லாத்தையும் சொல்லி என்ன மிரட்டிட்டு இல்ல, நானும் உன் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன் இல்ல. நீ நாளைக்கு வா, பேசுவோம். வா, வா.
நாளைக்கு வரேன்.
மன்னாரு எங்க பேட்டையில பெரிய ரவுடி, அவன் உங்களை பார்க்கணுமா? எப்படி வசதி?
இப்ப என்ன செய்யறது?
ஏதாவது கொடுத்து சரி பண்ண வேண்டியதுதான்.
ஏதாவதா? அவன் சம பங்கு கேக்குறான்.
பங்கா?
ஆமா, இல்லைன்னா போலீஸுக்கு தகவல் கொடுத்து ரிவால்வ் வாங்கிக்குவானா.
இப்ப என்ன பண்றது?
அவனுக்கு ஒரு பங்கு கொடுத்துட வேண்டியதுதான்.
ஒண்ணும் தெரியாதவன் மிரட்டுறான், அவனுக்கு ஒரு பங்கு. எல்லாம் தெரிஞ்சு எனக்கு பிச்சை காசு 200 ரூபாயா?
எடுறா தீனா, இதுல உனக்கு ஒரு பங்கு, அவனுக்கு ஒரு பங்கு. இனிமேல் நாம எல்லாம் சரி பங்கு தான்.
பாவி பசங்களா, ஒண்ணும் தெரியாம இருந்த என்ன வம்புல மாட்டி விட்டுட்டு என்ன வச்சு அந்த பயல்க சம்பாதிக்க பாக்குறானுங்க. நீ இடையில வந்து என்கிட்ட பங்கா கேட்கிற? ஏண்டா இந்த பேட்டைக்கு ரவுடியா நீ? சின்ன பிள்ளையிலேருந்து நான் உன்னை பாத்துக்கிட்டு வர்றேன்ல, என்னையா போலீஸ்ல காமிச்சு கொடுக்க பாக்குற?
தம்பி தம்பி, அண்ணன் அண்ணன் மன்னிச்சிருண்ண, இனிமே வழிக்கே வர மாட்டேன்னு.
தம்பி அடானா? ஏண்டா என் மேலையா கத்தி எடுத்து வீசுற? பேட்டா, நீங்க எனக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை உங்களுக்கே திருப்பி சொல்லி கொடுக்கிறேன்டா. உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கே.
வாத்தியார, யாரு முதல்ல அடி அடிக்கிறாங்களோ அவங்க தான் என் வாத்தியாரு. இவ்வளோ நாளா உங்களை மாதிரி ஒரு குருவை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
முத்துகிருஷ்ணா, நீ இன்னும் பள்ளிக்கூடம் போகலையாடா?
நீங்க தான் என் பள்ளிக்கூடம், நீங்க தான் என் வாத்தியாரு, நீங்க தான் நான் படிக்க வேண்டிய புஸ்தகமே. நான் உங்க கூடயே இருக்கேன்.
ஐயா, என் கூடயா?
ம் ம்
எதுக்காகடா?
வாத்தியாரே, உங்களுக்கு உங்க பவர் தெரியல. என்ன மட்டும் உங்க கழுத்துல பாம்பா சுத்திக்குங்க. எவன வேணா தில்லா கருடா சௌக்கியமான்னு கூப்பிடுவேன். புரியலையா? பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
முத்துகிருஷ்ணா,
கேட்டையா,
அந்த குன்னூர் விஷயத்தை நீயே நேரடியா டீல் பண்ணிடு.
பணத்திமிர்னால எதை வேணும்னாலும் செய்யலாங்கிற தைரியமா? இங்க உன்னை கேட்கறதுக்கு ஆளுங்க யாருமே இல்லைங்கிற துணிச்சலா? தேயில திருடுனதுக்கு தண்டனை கற்பழிப்பா?
அதை கேட்க நீ யார்?
<laughs> நான் யாரா? எங்கெல்லாம் ஏழைங்க பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் அவங்கள காப்பாத்துற தீனதயாளு பிரதிநிதி.
<laughs> இவனை பிடிச்சு கட்டுங்கடா. என்னடா சிரிக்கிறீங்க? இவன் பிடிச்சு கட்டுங்கடா.
இவங்கெல்லாம் என்ன நாய்களா இல்ல உன் அடிமைகளா? இவங்க செய்யற வேலைக்கு தான் நீ கூலி கொடுக்கிற. ஆனா இவங்க எஜமா யார் தெரியுமா? தேவைப்படும் போதெல்லாம் தெய்வமா வந்து உதவி செய்யறாரு அந்த தீன தயாளு. கேள்விப்பட்டிருக்கியா? நில்லுங்க, நீங்களாம் போங்க. இவனா நானாங்கிறத பாத்துருவோம்.
வாங்க. கட்டா.
தொழிலாளியை பழிவாங்கும் முதலாளி வர்க்கம்
அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
தெய்வ மகன்
தெய்வ மகன் தீனதயாளு, தெய்வ மகன் தீனதயாளு.
என்னப்பா இதெல்லாம்?
பார்த்தா தெரியலையா?
இந்த எஸ்டேட்ல என்னடா கலாட்டா, இங்க என்னடா ஸ்ட்ரைக்? என்ன எதுக்காக ஸ்ட்ரைக்?
ஸ்ட்ரைக்குன்னா ஸ்ட்ரைக்கு, கலாட்டானா கலாட்டா, புரியலையா?
அதுக்கு தான் என்ன காரணம் கேக்குறேன்.
எங்களை கேட்டா தீனதயாளையா போய் கேளுங்க.
என்ன யார கேக்குறேன்? திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க, பேச்சுவார்த்தை கூட வரமாட்டேங்கிறாங்க. நீங்க சொன்னா தான் ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்குவோம்னு சொல்றாங்க. நாங்க ஒண்ணுமே செய்யலீங்க.
நீங்க ஒண்ணுமே செய்யலையா? எனக்கு தெரியும்யா. பக்கத்து எஸ்டேட்ல டிஎல்ஏ திருடிக்கிட்டு வாங்கன்னு உங்க தொழிலாளிக்கு நீங்க பணம் கொடுத்து அனுப்பல. ஏழைகளுக்கு திண்டாட்டம், பணக்காரனுக்கு கொண்டாட்டம். ஏழைகளை என்னைக்குமே கோழைகளா நினைச்சிடாதீங்க. தொழிலாளி முதுகு வளைஞ்சு வேலை செய்யணும்னா அவன் வயிறு நிமிரணும். பணக்கார பந்து விளையாடுறதுக்கு பாட்டாளி வர்க்கம் தான் கிடைச்சுதா? நான் பேசுறது வேதாந்தம் இல்ல, சித்தாந்தம்.
ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமே நாங்க ஒழுங்கா நடந்துக்கிறோம். இதுல பணம் இருக்கு,
முத்துகிருஷ்ணா
வாங்க.
உங்களுக்கெல்லாம் போனஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி உங்களை எல்லாம் ஏமாத்தினார்ல உங்க முதலாளி, அவர்கிட்ட இருந்து வசூல் பண்ணி உங்களுக்கெல்லாம் போனஸ் கொடுக்க சொல்லியிருக்கார் தீனதயாளு.
தீனதயாளு வாழ்க! தீனதயாளு வாழ்க! தீனதயாளு வாழ்க!
டி எஸ்டேட்ல எப்படி ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சது, எப்படி வாபஸ் ஆச்சுன்னு அந்த முதலாளிக்கே புரியாத புதிரா இருக்கு சார்.
இதுல தீனதயாளுக்கு சம்பந்தம் இருக்கலாம்னு தெரியுது சார்.
அங்க இருக்கிற டி எஸ்டேட்டுக்கும் இங்க இருக்கிற தீனதயாளுக்கும் எப்படி சம்பந்தம் இருக்க முடியும்? அவர் இல்லாத இடமே இல்ல அப்படின்னு சொல்றாங்க சார். அவர் என்ன கடவுளா?
ஏன்பா சீக்கிரம் ஆகட்டும்பா. இத கொண்டு போய் அங்க வச்சிடு.
அம்மா, வெற்றி ரூபத்துல என் கூட இருக்கிறவளே, என்ன மட்டும் காப்பாத்து.
அது என்னது சுயநலம்? உங்களை மட்டும் காப்பாத்த சொல்லி வேண்டிக்கிறீங்க?
சுயநலம்தான். நான் நல்லா இருந்தாதான் நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களே. ஆமா, நீ எப்ப இங்க வந்த?
நான் எப்போ வந்தாச்சு, நீங்க என்ன பார்த்தா தானே.
சாமி கும்பிடும் போது பொம்பளைகளை பாக்குறது தப்பு, பொம்பளைய பார்க்கும்போது சாமியை பத்தி நினைக்கிறதே தப்பு. இப்ப பாக்கலாமா?
அப்பா பாம்பு பாம்பு.
பாம்பா? எங்க பாம்பு?
நேத்து பக்கத்து வீட்டுல இவ்ளோ பெரிய பாம்பு வந்துச்சு. நல்ல வேளை பார்த்த உடனே அடிச்சு கொன்னுட்டாங்க.
பாம்பு அடிச்சு கொன்னுட்டாங்களா?
ஐயோ பாவம், ஏமா கொண்டாங்க.
பின்ன அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சொல்றீங்களா?
பைத்தியம், பாம்புன்னா கொத்தம், புலி சிங்கம்னா ஆள முழுகிறோன்னு இல்லாததையெல்லாம் கற்பனை பண்ணி உங்களால சொல்றதுக்கு தெரியும். ஆனா பக்கத்துல இருக்கிற மனுஷன் நல்லவனா கெட்டவனான்னு கண்டுபிடிக்க முடியலையே.
ஏன் முடியாது? கொஞ்சம் பழகுனா அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும்பா.
கொஞ்சம் பழகினாலும் சரி, ஆயுசு பூரா பழகினாலும் சரி, உங்க அம்மாவால புரிஞ்சுக்க முடியாது.
என்ன சேட்ஜி, நம்ம செட்டப் எப்படி?
படா குஷியா இருக்குது.
வாங்க உட்காருங்க. இப்ப பாருங்க வேடிக்கை. நான் ஆரம்பிக்க சொல்லாமா? Come on start. என்ன சேட்ஜி, அதுக்குள்ளேயே கவுந்துட்டீங்க? ம் ம் அங்கதான் போறோம். ம்.
முத்துகிருஷ்ணா,
ஐயா.
இது அவனோட கையெழுத்து தானா?
ஆமாங்க, சேட்டோட கையெழுத்து தான்.
டைப் அடிக்கிறேன் அதை பத்தி இல்ல, யார் எப்படி போனா நமக்கு என்ன, ஊர் ஒம்பெல்லாம் ஏன் இழுத்துக்கிறீங்க?
அப்படியெல்லாம் என்னால சும்மா இருக்க முடியாதப்பா. என் நண்பன் ஒருத்தன் உன்ன மாதிரி, கோவிந்ததாஸ்ன்னு பேரு, நாணயமானவன், பணக்காரன், பாவம் செத்து போயிட்டான். அவன் சாவரத்துக்கு முன்னால அவன் தம்பி என்ன பண்ணான், அண்ணனை ஏமாத்தி அம்புட்டு சொத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டான் அயோக்கிய பையன். இப்போ கோவிந்ததாஸ் குடும்பம் நடுத்தருவுல நிக்குது. நண்பர்கள் குடும்பம் நடுத்தருவுல நிக்கிறத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா? அதனால தான் ஒரு விதமா செட்டப் பண்ணி அவன் தம்பிகிட்ட வெத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டோம். அவன் தலையெழுத்த நீ டைப்படி.
இத பாருங்க, யார் யாரை ஏமாத்தினா உங்களுக்கு என்ன? சட்டம்னு ஒண்ணு இருக்கு, கோர்ட்டுக்கு போய்க்கிறாங்க.
30 வருஷமா நீ வக்கீல் குமாஸ்தாவா இருக்கிற மட்டையா, இந்த விஷயமெல்லாம் கோர்ட்டுக்கு போனா என்ன ஆகும்? வாதிக்கு நஷ்டம், பிரதிவாதிக்கு கஷ்டம், வக்கீலுக்கு அதிர்ஷ்டம், ஜட்ஜிக்கு அவர் இஷ்டம். டைப்படினா டைப்படிடா.
உங்களை பத்தி என்னெல்லாம் பேசிக்கிறாங்க தெரியுங்களா?
கடவுளே இருக்காரா இல்லையான்னு தான் பேசிக்கிறான். என்ன பத்தி பேசினா என்ன? I don't care. குற்றம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் இந்த தீனதயாளி இருப்பான். சட்டம் பண பலத்துக்கும் வக்கீலோட வாத திறமைக்கும் வளைஞ்சு கொடுத்துடும். அப்போ பாதிக்கப்பட்டவன் என்ன செய்வான்? அந்த ஆண்டவன் தாண்டா உன்னை கேட்கணும்னு கண்ணீர் வடிப்பான். அப்படி கேட்க வந்த அந்த ஆண்டவனே நான் தான் வச்சுக்கடா போடா.
அப்படி செய்யறதுனால சமுதாயம் உங்களை மதிக்கவா போகுது?
நானு உன் வீட்டுக்கு வரும்போது பாண்டி பஜார் பிளாட்பாரத்துல ஒருத்தன் போட்டோவெல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருந்தான். அவன் சொன்னா, எது எடுத்தாலும் நாலாணா. காந்தி நாலேனா, நேருஜி நாலேனா, காமராஜ் நாலேனா. அப்பேற்பட்ட மகான்களுக்கே நம்ம நாட்டுல நாலானா தாண்டா வேலை. உலகம் நம்மள மதிச்சா என்ன, மிதிச்சா என்ன, நீ டைப்படிடா கைத. ஆடா கண்ணு, நல்லா நல்லா இருக்கிறியா? இந்த மாங்கா மடையனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணு. கடவுள் உன்னை பேச வச்சு உங்க அப்பனை ஊமையாக்கி இருக்க கூடாதா? கழுத வளராமையாவது இருப்பான். போதுண்டா கண்ணு, இந்தா இத வச்சுக்கோ. அந்த மடையனை ஏன் பாக்குற? பெத்ததுதான் அவன், வச்சுக்கோ. முத்துகிருஷ்ணா, அத
ஐயா, ராயப்பேட்டை செல்பேட்டா இந்த
Mangad market Kabali, Mangad market Kabali, Mangad market Kabali.
Kabali ஐயா உன்னை மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போக சொன்னார்.
சரி டேய் வாங்கடா.
ஓகே. வெளியூர் பட்டுவாடெல்லாம் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சது சார்.
லட்சுமி, லட்சுமி, இந்த மாச செலவுக்கு பணம்.
பணத்தை கொண்டு போய் வச்சுட்டு காப்பி கொண்டு வர.
அப்பா,
இந்தா உனக்கு ஜாக்கெட் மணி.
என்னப்பா ஜாக்கெட் மணி?
பையனா இருந்தா பாக்கெட் மணி, நீ பொம்பளை ஜாக்கெட் மணி. அம்மா அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா, பிக்னிக் போறதுக்கு பணம் கேட்டேனே.
கொடுக்காதே கொடுக்காதே, பணம் கொடுக்காதே, செல்லமும் கொடுக்காதே, கண்டிச்சு வாழ. அம்மா எனக்கு ஒரு 100 ரூபா கூட.
எதுக்கு எதுக்கு யாருக்கு கொடுக்கறதுக்கு? பணத்தை யாருக்காவது ஐயோ பாவம்னு தர்மம் பண்ணிட்டு வருவீங்க. நான் தரமாட்டேன்.
கொடுக்காதம்மா கொடுக்காத. அப்பாவுக்கு பணமும் கொடுக்காத, செல்லமும் கொடுக்காத, கண்டிச்சு வை.
என்னடி ரெண்டு பொம்பளைங்களும் சேர்ந்து கலாடா பண்றீங்க?
உங்க நன்மைக்காக தான் சொல்றேன். இறக்கப்பட்டு பணத்தை யாருக்காவது கொடுத்துருவீங்க.
நீ இப்படி பேசும்போதெல்லாம் எனக்கு வேதனையா இருக்கு.
ஐயோ, நீங்க அப்பாவி ஏமாளின்னு சொல்றதெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துறதுக்காக சொல்லலைங்க.
என்னுடைய வேதனைக்கு காரணமே நீ இப்படி பேசுறது தானே. நீ என் மேல வச்சிருக்க ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை.
அம்மா நம்பாத, அப்பா சோப் போடுறாரு, உன்கிட்ட இருந்து பணம் பறிக்க பாக்குறாரு, நம்பாத.
நீ சும்மா இருடி. இருங்க, நான் பணம் தரேன்.
ஜாக்கெட் பண்ணி சொல்லிடட்டுமா?
ஐயோ அப்பா அப்பா அப்பா.
மேரியம்மா,
வா மகனே, வாப்பா வா.
ஐயோ மேரியம்மா, எனக்காக கஷ்டப்பட்டே நீ பழுத்து போயிட்ட. வாழ்க்கையில அடிபட்டே நான் பழுத்து போயிட்டேன்.
நல்லா இருக்கிறியாப்பா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு 1ஆம் தேதி இல்லையா, எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே வந்தேன். உனக்கு கொடுக்கிற பாக்கியத்தை தான் நீ எனக்கு கொடுக்கல. அதனால உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு போலான்னு வந்தேன்.
என்னப்பா,
ஆசீர்வாதம் தான், ஆசீர்வாதம் தான்.
கர்த்தர்கிட்ட நான் வேண்டிக்கிறதே என் மகன் நல்லா இருக்கணுங்கிறது தானே அப்பா.